திமுகவில் முக்கிய அமைச்சராகவும் அக்கட்சியில் மூத்த அமைச்சராகவும் இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி வழக்கு ஓடவும் முடியாது, உச்சநீதிமன்றம் பதில் சொல்லும். அதிமுக திமுக சொல்வதுதான் என்ன? நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வார்கள். ஆனால் தீர்ப்புக்கு தடை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே கடவுள் கொடுத்த வரம் ஆனந்த் வெங்கடேசன் என்று சொல்லிவிட்டார். பாபு முருகதாஸ் இந்த தகவலை நமக்கு பகிர்ந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக திமுகவின் முக்கிய தளபதிகளான செந்தில் பாலாஜி, பொன்முடியை தொடர்ந்து தற்பொழுது அமைச்சர் ஐ பெரியசாமி பேசு பொருளாகியிருக்கிறார். நான் எடுத்த ஆறு சுமோட்டோ வழக்குகளில் முதல் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். சொத்து குவிப்பு வழக்குகள், முறைகேடு வழக்குகள் தமிழக அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Dindigul I Periyasamy, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோரை அவர்களின் குடும்பத்தினர் உட்பட மேலும் சிலரையும் கீழமை நீதிமன்றங்கள் விடுவித்திருந்தன. முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தன் மீது பதியப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார். கீழமை நீதிமன்றங்களின் இந்த உத்தரவையெல்லாம் மறு ஆய்வு செய்யும் வகையில் அந்த ஆறு வழக்குகளை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். ஸோ தமிழகத்தில் இவர் கடவுள் போன்று திகழ்கிறார். ஸோ அரசியல்வாதிகளுக்கு இவர் மிகப்பெரிய பேசும் பொருளாக திகழ்கிறார். ஸோ சொத்து குவிப்பு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுமோட்டோ வழக்கை அவரே எடுத்ததுனால பல்வேறு தரப்பட்டவர்கள் வந்து குற்றச்சாட்டு சாத்திருக்காங்க. வீட்டு வசதி வாரியத்தின் சொந்தமான வீட்டையே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பாதுகாவலர் கணேசன் என்பவருக்கு முறைகேடாக ஒதுக்கீடு செய்த அமைச்சர் ஐ பெரியசாமி உள்ளிட்டோருக்கு எதிராக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டதுங்க. இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்புக்காக தான் எல்லாருமே விழிக்கிறாங்க. ஸோ வழக்கில் விசாரணைகள் எல்லாமே முடங்கும் நேரத்தில் தற்சமயம் எல்லா தரப்பு மக்களுமே விசாரணை முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க. ஆனால் தீர்ப்பு எப்போ வெளியாகும் அப்படின்றது தாங்க ஒரே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நிச்சயமாக வழக்கின் விசாரணைகள் முடங்கும் நோக்கில் இரண்டாவது முறையாக விடுவிக்க கோரி மனு தாக்குதல் செய்வதன் மூலம் நீதிமன்ற நடைமுறையை ஐ பெரியசாமி தவறாக பயன்படுத்தியிருக்கிறார். வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது பெரியசாமி அமைச்சராக இல்லை, எம்எல்ஏவாக மட்டுமே இருந்திருந்தார். அதனால் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி அவருக்கு எதிராக வழக்கு தொடர ஆளுநரின் அனுமதி பெற தேவையில்லை, சபாநாயகரின் அனுமதி பெற வேண்டும். பெரியசாமிக்கு எதிராக வழக்கு தொடர சபாநாயகர் ஒப்புதல் அளித்ததில் எந்த சட்ட விரோதமும் கிடையாது.
எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளில் இது போன்ற நடைமுறையை பின்பற்றினால் அது நீதி பரிபாலனத்தின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை அசைத்து பார்த்துவிடும். அரசியல்வாதிகளுக்கு எதிரான வழக்கின் விசாரணை என்பது கேலிக்கூத்தானது என மக்கள் நம்பகம் இடமளிக்கக்கூடாது. இதையடுத்து அமைச்சராக ஐ பெரியசாமியை விடுவித்த உத்தரவை ரத்து செய்த நீதிபதி ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திலுள்ள இந்த வழக்கை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் மீண்டும் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் எனவும் வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட அனைவரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி எம்எல்ஏ எம்பிகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி ஒரு லட்சம் ரூபாய்க்கான சொந்த பிணையும் அதே தொகையை இருநபர் பிணையும் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ விரைவில் இதோடைய தீர்ப்புகள் நாம் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். அடுத்தடுத்த செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.